ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஆதிரன் யூடியூப் சேனல் மூலம் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இஷ்ட தெய்வங்கள் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாக கடந்த முறை முதலில் ஏன் கணபதி என்ற தலைப்பை சிந்தித்தோம். இன்றைய தினமும் அதனுடைய தொடர்ச்சியாக முதலில் ஏன் கணபதி என்பதன் கூடுதல் சிறப்புகளை பார்ப்போம். எந்த காரியங்கள் தொடங்கினாலும் முதலாவதாக விநாயக பெருமானை வணங்குவது ஏன் என்பதற்கு அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள்பொறி என்று ஆரம்பமாக கூடிய திருப்புகழிலே அழகாக ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று விநாயகப் பெருமானுடைய வீரதீரத்தினை பறைசாற்றுகிறார். முப்புறங்களை எரிக்கச் சென்ற சிவபெருமான் விநாயகப் பெருமானை வணங்காமல் புறப்பட்டதினாலே சிவனுடைய தேர் அச்சாணி பொடி பொடியாக தூளாகியது. பின்னர் சிவன் தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயகரை வணங்கிய பின்னரே முப்புறங்களை எரிக்க முடிந்தது என்ற வரலாற்றை இந்த திருப்புகழ் மூலமாக பறைசாற்றுகிறார். நான் கடந்த முறை பதிவிலும் சொல்லியிருந்தேன், சிவபெருமானே விநாயக பெருமானுக்கு இத்தனை தூரம் சிறப்பு வாய்ந்த வரத்தினை அளித்திருந்தார். எவர் எந்த காரியத்தை தொடங்கினாலும் உன்னை வணங்கியே தொடங்க வேண்டும். உன்னை வணங்கி அந்த காரியத்தை செய்யும் போது அந்த காரியம் வெற்றியடையும், தடைகள் நீங்கி சிறப்பானதாக நிறைவேறும் என்ற வரத்தை சிவனே விநாயகருக்கு அளித்திருந்தார். அப்படிப்பட்ட சிவனே தான் முப்புறங்களை எரிக்கச் செல்லும் போது விநாயகரை வணங்காமல் சென்றதினாலே இப்படியான ஒரு அசௌகரியத்தை எதிர்கொண்டார் என்பது இதனுடைய யதார்த்தமானதாக விளங்குகிறது. ஆகையினாலே இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இறைவன் கொடுத்த வரங்களை இறைவனே மீறவும் அவருக்கு அதிகாரம் கிடையாது என்ற ஒரு விஷயத்தை, இப்படியான சிறப்பு வாய்ந்த விநாயக பெருமானுடைய முதன்மை வழிபாட்டை நாம் அனுஷ்டிப்பதினாலே என்னென்ன கூடுதல் நன்மை? நம்முடைய மனதிலே இறைவனை நாம் வழிபட்டிருக்கிறோம், இறைவனை நாம் கும்பிட்டிருக்கிறோம், அதுவும் ஆழமாக ஒரு மனதாக மனப்பூர்வமாக வணங்கி இருக்கிறோம் என்ற ஒரு தன்னம்பிக்கை, இறைவன் எங்களுடன் கூட இருக்கிறார், இறைவன் எங்களுக்கு இந்த காரியங்களை வெற்றியாக்கி தருவார் என்ற நம்பிக்கை எங்களை இன்னும் உத்வேகத்தோடு உந்துதல் சக்தியாக இருந்து எங்களுடைய காரியங்களை நாம் சிறப்பாக செய்வதற்குரிய நம்பிக்கையையும் இது அளிக்கிறது.
நாம் காரியங்களை தொடங்கும் போது இறை வழிபாடுகளை செய்து இறைவனுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிறது, இறைவனுடைய அனுக்கிரகத்தாலே நாம் காரியங்கள் வெற்றியடையும் என்ற ஒரு எண்ணமே ஒரு கவனத்தோடு நாம் நம்முடைய காரியங்களை சிறப்பாக செய்ய மனோரீதியாகவும் எங்களை உந்துதல் படுத்துகிறது என்பதும் யதார்த்தமான உண்மை. இறை வழிபாடுகள் எப்போதும் எங்களை கைவிடாது. அதற்கு நாம் எங்களுடைய சரியான வழிபாடுகளை தொடர வேண்டும். நாம் எப்போதும் இறைவனை வணங்காமல் இருந்துவிட்டு நமக்கு ஒரு தேவை வருகிறது எனும் போது மாத்திரம் இறைவனை நாடி செல்வது ஒரு இறைவனோடு வியாபார ஒப்பந்தம் பேசுவது போல் இருந்துவிடக்கூடாது. ஆகையினாலே நமக்கு தேவை வரும்போது மாத்திரம் இறைவனை வணங்காமல் எப்போதும் இறை சிந்தனைகளோடு இருப்பது சிறப்பு. அந்த அடிப்படையிலே எப்போதும் விநாயக பெருமான் எண்ணங்கள் சிந்தனைகளை நாம் கொள்ளும் போது, விநாயக பெருமானை தினமும் வழிபடும் போது அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் கூட சிறப்பானதாக நமக்கு கைகூடுகிறது. வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் அடைந்து, எல்லா விதமான தடைகளையும் தகர்த்து, எல்லா விதமான நலன்களையும் அடைவதற்கு விநாயக பெருமானுடைய முதன்மை வழிபாடு என்பது நமக்கு பெரும் சக்தியாக உந்துதலாக நம்மோடு கூட இருக்கிறது. ஆகையினாலே எப்போது எந்த செயலை தொடங்கினாலும் பிள்ளையார் சுழி போட்டு எழுதுவது, விநாயகருக்கு குட்டி கும்பிட்டுக் கொள்வது, விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு படையல்கள் அவருக்குரிய விருப்பமான அவல், பொறி, கடலை போன்ற படையல்களை படைத்து அவருக்கு விருப்பமான அருகம்புல் மாலைகளை அவருக்கு சாற்றி அவருக்கு விருப்பமான மோதகங்களை அவருக்கு படைத்து இதிலே எது நம்மால் செய்ய முடிகிறதோ அதை மனப்பூர்வமாக உள்ளன்போடு உள்ள தூய்மையோடு நாம் செய்யும் போது நிச்சயமாக இறைவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான 100% இயற்கையான சாம்பிராணி வாசங்கள் நிறைந்த கப் சாம்பிராணிகளை தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய முழு ஆதரவுடன் முழு பக்கபலத்துடன் இது போன்ற ஆன்மீக நற்சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இன்னும் இன்னும் இது போன்ற நல்ல அரிய ஆன்மீக தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமே ஆயின் ஆதிரன் யூடியூப் சேனல், ஆதிரன் சமூக வலைதளங்களை Subscribe செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்னும் இன்னும் அதீதமான புதிய அறிந்திடாத ஆன்மீக சாஸ்திர சம்பிரதாய ரீதியான தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகையினாலே நாம் பலன் பெற்றால் மாத்திரம் போதாது, நம்மை சார்ந்தவர்களும் பலன் பெற வேண்டும் என்பதனாலே இந்த காணொளிகளை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து அவர்களும் பலன் பெற உதவியாக இருப்போம். ஓம் நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
வேல்.